சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா நீங்களும் பிரபல ஆங்கர் ஆக வேண்டுமா உடனே சேருங்கள் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் கான்டாக்ட் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ ஃபோர் டூ ஃபோர் டூ இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள் என்னன்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வழக்கமா எல்லா கிரிவலம் போயிருக்கோம் அது எல்லா ஊருக்கும் போயிருக்கோம் திருவண்ணாமலை போறோம் எல்லா போறோம் நம்ம தமிழ்நாடே ஆன்மீக பூமி அந்த ஆன்மீக பூமியில இன்னும் சிறப்பான இந்த இடத்துக்கு நான் வந்து இந்த மண்ணுல கால் வைக்கிறது எனக்கு ரொம்ப பாகியமா இருக்கு என்னன்னா இந்த அபிராமி அம்மன் பல வேந்ததல்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல நான் பேசுகிறது பூமி வந்து ஒரு ஆன்மீக பூமி அது நம்ம தமிழ்நாடே குறிப்பாக ரொம்ப ஆன்மீக பூமி தான் அதில் ரொம்ப சிறப்பு என்னென்னா ஏதோ நாமெல்லாம் சேர்ந்து ஒரு கோயிலை கட்டுறதுங்கிறது வேற ஆனால் ஒரு சுயம்பாக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே ஒரு வழிபாட்டு தலமாக இருந்து நமக்கு முன்னாடி நமக்கு முன்னாடியே இந்த மலை மேலே இருக்கக்கூடிய இந்த சாமி கடவுள்கள்லாம் மேலே இங்கே இருக்கிற மக்கள்லாம் வணங்கினதாலே இதுக்கு ஒரு வரலாறு சரித்திரம் இருக்குது ஸோ இங்கே மக்களுக்கு வேண்டுமெல்லாம் நடந்திருக்கு ஸோ அந்த வகையில் நான் இன்னைக்கு இந்த பத்மகிரீஸ்வரன் இந்த ஆலயத்துக்கு வந்து மக்களோட மக்களாக என்னுடைய வேண்டுதலையும் கடவுள்கிட்ட வச்சுக்கிட்டு இன்னைக்கு மக்களோட மக்களாக பாருங்கள் முளைப்பாரியெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாருமே கிரிவலம் போகிறோம் ஸோ இது சிறப்பு என்னென்னா ஒரு ஒரு பருநூலைக்கும் இங்கே மக்கள் எல்லாருமே இந்த பகுதி ஒரு கிரிவலம் போகிறாங்க மக்களுடைய கோரிக்கைகளாகட்டும் மற்ற எல்லா விஷயங்களும் நிறைவேற்றுவதற்கான புண்ணிய ஸ்தலமாக இருக்குது இங்கே கடவுளுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இல்லை சாமி இப்போ நம்ம அரசியலுங்கிறது அது ஒரு குழப்பு எப்படி சொல்றது சாரி அரசியலுங்கிறது ஒரு குழப்பு இன்னைக்கெல்லாம் அரசியலுங்கிறது ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு சாரிகளை விற்று பிழைப்பதோ மதத்தை விற்று பிழைப்பதோ இருக்கிறதுனால இது இங்கே இருக்க சாமி போடுற மக்களுக்கு சாதியும் கிடையாது மதமும் கிடையாது அவங்களுக்கு அவங்க வேண்டது வந்து இந்த கடவுள் மட்டும்தான் ஏன்னா அவங்க வந்து மனசார இங்கே வந்து நாங்கள் எல்லோருமே வேண்டது வந்து கடவுள் மட்டும்தான் ஸோ அதனால் ஒரு சிறுபான்மையோ பெரும்பான்மையோ அந்த வாக்கு வங்கியோ இது இறைவனுக்கு இந்த நாடகமெல்லாம் தெரியாது ஸோ அதனால் எனக்கு அதை பற்றி கருத்து சொல்கிறது பெருசா சார் தெரியும் இல்லை பரவாயில்ல நீங்க கேளுங்க நான் இப்போ நீங்கள் கேளுங்க போறேன் வந்துடுவீங்க கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டீங்கன்னா பெட்ட நான் வாய்ஸ் கேட்க ஆ சரி சார் எல்லாருமே இப்போ நான் இப்போ எப்படி சொல்றது நீங்கள் கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் நல்லது செய்யணும்னு வச்சிங்கன்னா மனசார வரவேற்கிறேன் எல்லாருமே நல்லது செய்யணும் தானே அரசியலுக்குள்ள வராங்க ஆனால் மக்கள் இத்தனை நாடு காலமாக அவங்க நல்லது அனுபவிச்சிருக்கிறாங்களா இல்லை நமக்கு இன்னும் கல்வியில் மருத்துவத்தில் இடஒதுக்கீடுல நிறைய இடங்களில் விவசாயத்தில் குறிப்பாக விவசாயத்தில் நிறைய இடத்துல இன்னும் அந்த ஏற்றமும் சாற்றமும் நமக்குள்ளே பின்னாடி தான் இருக்குது ஸோ பொருளாதாரத்தில் நம்ம இன்னும் நிறையா முன்னேறணும் கட்டாயமாக பிரதர் விஜய் வந்திருக்காங்க அவரோட நோக்கம் என்ன நமக்கு இன்னும் இன்னும் போக போக தான் அரசியல் கணும் அவருக்கும் புதுசாக இருக்கிறதுனால எனக்கு அதை பற்றி கருத்து சொல்ல தெரியல இல்லை கட்டாயமா இது வந்து நான் நிறைய ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மேலே ரொம்ப வருஷமாக கும்பிட்டுருந்த கோவில் தான் இது ஒரு இரநூத்தம்பது ஆண்டுகளாக தான் இது கீழே இருக்கு கீழே இருக்கக்கூடிய கடவுளாயிருக்கு இருந்தாலும் இந்த பகுதியில் எல்லாத்துடைய மக்களுடைய கோரிக்கை அதாவது இங்கே எந்த சாதி மத பிரச்சனை கிடையாது எந்த இஷ்யூஸ் கிடையாது பட் எல்லா மக்களுடைய கோரிக்கையும் இந்த அம்மனை பழையபடி அதாவது கடவுள் எங்கே இருந்ததோ அதுக்கான பூர்வீகம் எங்கே இருக்குதோ அங்கே தான் இங்கே இருக்கிற மக்களும் விரும்புகிறாங்க கட்டாயமாக நானும் விரும்புகிறேன் அதுக்கான வேண்டுதல் இருக்குது அது கூடிய சீக்கிரத் அரசாங்கமும் மக்களும் எல்லா ஒரு நல்ல ஒரு முடிவாக எடுப்பாங்கன்னு நம்புகிறேன் இந்த சமயத்தில் வந்து புதுவைத் தரப்பு செயலாளர் அதிமுக பொதுப் பொருள் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாளுக்காது போர் நிறுத்தி விட்டுருக்காங்க அப்படியா தெரியல எப்படி யாருக்கும் இது யார் சொன்னது வந்து வந்து ரெண்டு வந்து போட்டு சார் ஏன்னா ஊடகவியலாளர்கள் நீங்களாம் நான் உண்மையாக தான் மதிக்கிறேன் என்ன மதிக்கிறேன்னா இந்த போர்க்காலங்களில் நிறைய யூடியூப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் தப்பு தப்பாக எழுதிக்கிட்டு இருந்தாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க இவங்கெல்லாம் ஊடகவியாளர்களை பொய் பொய்யா சொல்கிறாங்க அப்படின்னு ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன் நடக்கக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு உடனுக்குடனே சொன்னதே இந்த ஊடகம்தான் நம்மக்காக இருபத்தி நாலு மணி நேரம் அயராது பாடுபட்டு நம்ம இராணுவ வீரர்கள் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகளாக அங்கே இருக்கிறாங்க எவ்வளவோ பேர் உயிர்ப்பலி எடுத்திருக்காங்க இது தீவிரவாத அச்சுறுத்தலுக்கு நடுவில் அரசாங்கம் நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப நாம் அனைவரும் நம்மளுடைய கவனம் எல்லாமே வந்து இந்தியா ஜெயிக்கணும் இந்தியா ஜெயிக்கணும் நம்ம பாரதம் நல்லா இருக்கணும் ஏன்னா நமக்காக நமக்காக கண்ணீர் சிந்திர நம்ம பாரதம் நல்லா இருக்கணுன்ற ஒரு முனைப்போடு இருக்கிற நேரங்களில் இதை மாதிரியான இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியான விஷயங்களோ இதை போன்ற அரசியல் பேச்சுக்களோ எனக்கு வந்து அது தான் வருது எனக்கு இந்த மாதிரியான Querí le certé, solo le certé.